ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, 10ஆம் வகுப்பில் பொருளாதாரம் பகுதியில் அரசாங்கமும் வரிகளும் அப்படின்ட்டு ஒரு பாடம் இருக்குது. இந்த பாடத்தை நம்ம ரிவிஷன் பார்க்க போகிறோம். எப்படி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 10 பத்தே நிமிஷம் தான். அந்த 10 நிமிஷத்தில் இந்த பாடத்தில் என்ன இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். இந்த பாடத்துக்கு பின்னாடி இருக்கிற புக் பேக் கொஷினையும் பார்க்க போகிறோம். சரிங்களா? வீடியோவை முழுமையாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் வீடியோவை பார்க்குறீங்க, ஆனால் வீடியோக்கு போடுற லைக்குங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்குது. வீடியோவை பாருங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. சரிங்களா? சரி, ஓகே, நம்ம பாடத்துக்குள்ளே போகலாம். இந்த பாடத்தில் எதை பற்றி பேசியிருப்பாங்கன்னா, வரியை பற்றி பேசியிருப்பாங்க. சரிங்களா? மெயினாக பேசுகிறது எல்லாமே வரி தான். இந்த வரியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வரி அமைப்பு 4 இருக்குது. இது என்னங்கிறத ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா போதும். சமத்துவ வரின்னு இருக்குதுங்க, விதின்னு வரக்கூடாது, வரின்னு வந்திருக்கணும். சமத்துவ வரி, உறுதி வரி, சிக்கன மற்றும் வசதி வரி, உற்பத்தி திறன் மற்றும் நெகிழ்ச்சி வரின்னு இருக்குதுங்க. இது என்னங்கிறத ஜஸ்ட்டு ரிமெம்பர் பண்ணிக்கோங்க. சமத்துவ வரின்னா ஏழை வந்து குறைவான வரி கட்டுவார், பணக்காரர் அதிகமான வரி கட்டுவார். சரிங்களா? இது வந்து சமத்துவ வரி. உறுதி வரின்னா அரசாங்கம் வரியை அடிக்கடி மாற்றக்கூடாது, உறுதியாக வச்சுருக்கணும் எப்பயுமே. இதுதான் உறுதி வரி. சிக்கன வரி அல்லது வசதி வரினா, அதாவது வரி கட்டுறவங்களுக்கு தேவையான சலுகைகளை பண்ணி தர்றது. அதாவது அவங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அந்த டைமில் வரி கட்டுற மாதிரி நம்ம ரெடி பண்ணி கொடுக்கறது தான் வந்து சிக்கன வரி, வசதி வரி. அடுத்து நெகிழ்ச்சி வரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருமானம் அதிகமான அதிகமான டேக்ஸ் கட்டலாம், வருமானம் கம்மியாச்சுன்னா அந்த டைமில் டேக்ஸையும் குறைக்கணும். சரிங்களா? இதான் வந்து நெகிழ்ச்சி வரி. இப்படி 4 டைப்பான வரி இருக்குது. ஜஸ்ட்டு என்னங்கிறத பார்த்துக்கோங்க போதும். சரிங்களா? அடுத்து வரியை பற்றி பேராசிரியர் செலிக்மேன் அப்படிங்கிறவர் சொல்லியிருக்காரு. என்ன சொல்கிறாருன்னு பாருங்கள். சரிங்களா? பேராசிரியர் செலிக்மேன், வரி என்பது ஒரு குடிமகன் அரசுக்கு கட்டாயமாக செலுத்த வேண்டிய செலுத்துகையாகும். அரசிடமிருந்து எந்த விதமான நேரடி பலனையும் எதிர்பார்க்காமல் கட்டாயமாக செலுத்த வேண்டியதான் வரி அப்படின்னு வரியை பற்றி பேராசிரியர் செலிக்மேன் சொல்லியிருக்காரு. சரிங்களா? நல்லா கவனிங்க. பேராசிரியர் செலிக்மேன் சொன்னது என்னதுங்க? வரியை பற்றி தான் சொல்லியிருக்காரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் வரிகளை பொறுத்த வரைக்கும் 2 டைப்பான வரி இருக்குது. ஒன்று நேர்முக வரி, இன்னொன்று மறைமுக வரி. நேர்முக வரின்னா நேரடியாக ஒருத்தர் டேக்ஸை கட்டணும். மறைமுக வரின்னா அந்த டேக்ஸை வந்து இன்னொருத்தர் மேலே திருப்பி விடலாம். சரிங்களா? இதுதான் மறைமுக வரி. நேர்முக வரியை பொறுத்த வரைக்கும் இந்த வரியை மற்றவர் மேலே மாற்ற முடியாது. யாருக்கு டேக்ஸ் போடுறாங்களோ அவர் தான் டேக்ஸை கட்டணும். இதை பற்றி பேராசிரியர் JS mill அப்படிங்கிறவர் என்ன சொல்கிறாருன்னு பாருங்கள். நல்லா கவனிங்க. JS mill சொல்கிறது வந்து நேரடி வரியை பற்றி பேசுகிறாரு. ஆனால் பேராசிரியர் செலிக்மேன் என்பவர் வரியை பற்றி பேசுகிறாரு. சரிங்களா? மொட்டையாக வரின்னா செலிக்மேன் வருவார், நேர்முக வரின்னா JS mill வருவார். சரிங்களா? சரி, இந்த நேர்முக வரிக்கு உதாரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருமான வரி, சொத்து வரி, நிறுவன வரி. சரி, JS mill என்ன சொல்கிறாருன்னு பார்த்துக்கோங்க. அதாவது யார் மீது வரி விதிக்கப்பட்டதோ அவரே அந்த வரியை செலுத்துவதாகும். அவர் தான் கட்டணும். வரியை வந்து வேறு யாருக்கும் மாற்ற முடியாது, மாற்றக்கூடாது. சரிங்களா? இதுதான் வந்து நேர்முக வரி. உதாரணம் பார்த்தீங்கன்னா வருமான வரி, சொத்து வரி, நிறுவன வரி.
வருமான வரி வந்து யார் மேலே போடப்படுதோ அவர் தான் கட்டணும். சொத்து வரியையும் அவர் தான் கட்டணும், நிறுவன வரியையும் அவர் தான் கட்டணும். சரிங்களா? அடுத்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான பாயிண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். வருமான வரி இந்தியாவில் முதல் முறையாக எப்போ அறிமுகப்படுத்தப்பட்டதுன்னா 1860 தான் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. யார் அறிமுகப்படுத்தியிருக்காங்கன்னா சர் ஜேம்ஸ் வில்சன் இவர் தான் அறிமுகப்படுத்தியிருக்காரு. எப்படி அறிமுகப்படுத்தினாங்கன்னா 1857 பெரிய புரட்சி ஏற்பட்டது. அந்த புரட்சியில் வந்து அரசாங்கத்துக்கு நிறைய லாஸ் ஏற்பட்டது. அதை ஈடுகட்டுறதுக்காகத்தான் வருமான வரியை கொண்டு வந்திருக்காங்க. சரிங்களா? இதை கேட்க வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க. சரிங்களா? எப்போ வருமான வரி வந்ததுன்னு கேட்கலாம், யார் கொண்டு வந்தாங்கன்னு கேட்கலாம். வருமான வரியை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான ஒரு வரி. அடுத்து நிறுவன வரி, கம்பெனி வச்சுருந்தா அவங்க டேக்ஸ் கட்டுவாங்க. அடுத்து சொத்து வரி. சொத்து வரி இதை வந்து செல்வ வரின்னு சொல்லுவாங்க. சொத்து இருக்கிறவங்க கட்டுவாங்க. அடுத்து ஒரு பாக்ஸ் கண்டென்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்தியாவில் அரசாங்கத்தினால் 3 அடுக்குகள் வரி வசூலிக்கப்படுகிறது. 3 அடுக்கு இருக்குதுங்க. ஒன்று மத்திய கவர்மெண்ட்டு வரியை வசூல் பண்ணுவாங்க, இன்னொன்று மாநில கவர்மெண்ட் வசூல் பண்ணுவாங்க, மூன்றாவது பார்த்தீங்கன்னா உள்ளாட்சி அமைப்புகள் வசூல் பண்ணுவாங்க. மத்திய கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அனைத்து நேரடி வரிகளும், நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லைங்களா, நேர்முக வரின்ட்டு வருமான வரி, சொத்து வரி, இந்த வரியெல்லாம் பார்த்தோம் இல்லையா, அது எல்லாத்தையுமே நேரடி வரி எல்லாத்தையுமே போடுறது யாருன்னா மத்திய அரசாங்கம். மாநில அரசுக்கு என்ன உரிமை இருக்குது அப்படின்னா சேவை வரி, சர்வீஸ் டேக்ஸ் போடுவாங்க. ஆனால் இப்போ இல்லை, இப்போ வந்து ஜிஎஸ்டியை கொண்டு வந்துட்டாங்க. அதே மாதிரி ஒரு பாயிண்டை கவனிங்க, சொத்துக்கான வரி, சொத்து மேலே வரி போடுறது யாருன்னா உள்ளூர் அரசாங்கம். அனைத்து நேரடி வருவாயும் சென்ட்ரல் கவர்மெண்ட் இருந்தாலும் சொத்து வரியை போடுறது யாருங்க? உள்ளாட்சி அரசாங்கம், அவங்க தான் போடுவாங்க. அடுத்து ஒரு பாயிண்டை கொடுத்துருக்காங்க பாருங்கள், இதை கூற்று காரணத்தில் கேட்கலாம். இந்தியாவில் நேரடி வரிகளை விட மறைமுக வரி மூலமாகத்தான் அதிகமான வருவாய் கிடைக்கிறது. இதை கேட்கலாம். சரிங்களா? நேரடி வருவாயை விட மறைமுக வரி மூலமாக தான் நிறைய வருவாய் கிடைக்குதான். இந்தியாவில் முக்கியமான மறைமுக வரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று சுங்க வரி, இன்னொன்று பண்டங்கள் மற்றும் பணிகள் மீதான வரி. சரிங்களா? இதை பார்த்துக்கோங்க. அடுத்து மறைமுக வரி. மறைமுக வரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் மேலே விதிக்கப்பட்ட வரி இன்னொருத்தருக்கு மாற்றப்படும். இன்னொருத்தருக்கு மாற்றி விட்டுட்டாங்கன்னா அதுதான் மறைமுக வரி. உதாரணத்தை மட்டும் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ முத்திரைத்தாள் வரி எடுத்துக்கோங்க, பொழுதுபோக்கு வரி, சுங்கத்தீர்வை வரி, பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி, இதெல்லாம் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை எக்ஸாமில் எப்படி கேட்பாங்க அப்படின்னா எது நேர்முக வரி, எது மறைமுக வரி, இதை வந்து மாற்றி மாற்றி போட்டுருவாங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 4 ஆப்ஷன் கொடுப்பாங்களா, அதில் வந்து 3 வந்து மறைமுக வரியாக இருக்கும், 1 நேர்முக வரியாக இருக்கும். இதில் பொருந்தாது எது அப்படின்னு கூட கேட்பாங்க. ஸோ எது நேர்முக வரிக்கு வரும், எது மறைமுக வரிக்கு வரும்னு பார்த்துக்கோங்க. அடுத்து வேறு என்ன கொடுத்துருக்காங்கன்னா இங்கே வந்து ஜிஎஸ்டியை பற்றி கொடுத்துருக்காங்க பாருங்கள். பண்டங்கள் மற்றும் பணிகள் மீதான வரி.
ஜிஎஸ்டி இது விரிவாக்கத்தையும் கேட்டிருக்காங்க. கூட்ஸ் அண்ட் சர்வீஸ் டேக்ஸ், சரிங்களா? இதையும் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், இதையும் கேட்பாங்க. ஜிஎஸ்டி எப்பொழுது பாராளுமன்றத்தில் சட்டமாக நிறைவேற்றப்பட்டதுன்னா மார்ச் 29, 2017. இந்த டேட்டு முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். ஜிஎஸ்டிங்கிறது ஒரு முக்கியமான டாப்பிக்காக இருக்குது. இந்த ஏரியா முக்கியம், சரிங்களா? அதாவது பாராளுமன்றத்தில் எப்போ நிறைவேற்றம் பண்ணாங்கன்னா மார்ச் 29, 2017. ஆனால் எப்போ நடைமுறைக்கு வந்ததுன்னா ஜூலை 1, 2017 நடைமுறைக்கு வந்தது. இதனுடைய குறிக்கோள் என்னன்னு கேட்பாங்க. குறிக்கோள் வந்து ஒரு நாடு ஒரு அங்காடி ஒரு வரி. ஜிஎஸ்டிக்கு முன்னாடி மதிப்பு கூட்டப்பட்ட வரின்னு இருந்ததுங்க. வேல்யூ ஆடட் டேக்ஸ், வேட் அப்படிங்கிறத வச்சுருந்தாங்க. அது பார்த்தீங்கன்னா பல முனை வரி, நிறைய இடங்களில் வசூலிப்பாங்க. ஆனால் ஜிஎஸ்டிங்கிறது ஒரு முனை வரி, சரிங்களா? இதையும் வந்து கேட்பாங்க. ஜிஎஸ்டி என்பது ஒரு முனை வரி, இது சரியா தவறா அப்படி கூட கேட்கலாம், பார்த்துக்கோங்க. அடுத்து ஜிஎஸ்டியுடைய அமைப்பை பற்றி கொடுத்துருக்காங்க. அமைப்பை பொறுத்த வரைக்கும் 3 டைப் இருக்குது. ஒன்று எஸ்ஜிஎஸ்டி, இன்னொன்று சிஜிஎஸ்டி, இன்னொன்று ஐஜிஎஸ்டி, சரிங்களா? இது வந்து ஜிஎஸ்டியின் அடுக்குகள், 3 அடுக்குகள், சரிங்களா? இதையும் கேட்பாங்க, எத்தனை அடுக்கு கொண்டது அப்படின்னு கேட்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டியில் 4 முக்கிய விகிதங்கள் இருக்கிறது, சரிங்களா? சில இடங்களில் 5ன்னு கொடுத்துருப்பாங்க. அப்போ 12thலாம் போனீங்கன்னா 5ன்னு சொல்லியிருப்பாங்க, சரிங்களா? ஆப்ஷனில் எது வருதுன்னு பாருங்கள். ஒன்று 4 வந்தால் 4 போடுங்க, இல்லைன்னா 5 வந்தால் 5 போடுங்க, சரிங்களா? 5%, 12%, 18%, 28%, 4 முக்கிய விகிதங்கள் இருக்குது. அடுக்குன்னு பார்த்தீங்கன்னா 3 அடுக்கு இருக்குது, சரிங்களா? அடுத்து வந்து ஜிஎஸ்டியை உலகத்திலேயே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அறிமுகப்படுத்தியது யாருன்னா ஃப்ரான்ஸ். எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1954 அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இதையும் கேட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இதை பார்த்துக்கோங்க, இதையும் கேட்டிருக்காங்க. அடுத்து இந்தியாவில் வரி எவ்வாறு விதிக்கப்படுகிறது இதை கொடுத்துருக்காங்க. வரி விதிப்பை பொறுத்த வரைக்கும் 3 டைப் இருக்குங்க. வளர்வீத வரி விதிப்பு முறை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வருமானம் அதிகரித்தா வரியும் அதிகமாகும். அடுத்து பார்த்தீங்கன்னா விகித வரி விதிப்பு முறை, இது பார்த்தீங்கன்னா நிலையாக இருக்கும். தேய்வு வீத வரி விதிப்பு முறைனா அதிகமாக சம்பாதிக்கிறவன் கம்மியாக டேக்ஸ் கட்டுவான், குறைவாக சம்பாதிக்கிறவன் அதிகமான டேக்ஸ் கட்டுவான், சரிங்களா? இதை ஜஸ்ட்டு என்னங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து இங்கே உதாரணத்தை கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. வளர்வீத வரி விதிப்பு முறைக்கு எடுத்துக்காட்டு வருமான வரி, இதையும் கேட்பாங்க, பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது வருமான வரியை பொறுத்த வரைக்கும் வரி நம்ம நிறைய சம்பாரிச்சா நிறைய டேக்ஸ் கட்டணும், கம்மியாக சம்பாரிச்சா கம்மியாக கட்டினா போதும். அடுத்து தேய்வு வீத வரி விதிப்பு முறைனா விற்பனை வரி. நீங்கள் எவ்வளோ சம்பாரிச்சாலும் சரி, அதாவது ஒரு நாளைக்கு 100 ரூபா சம்பாதிக்கிறவரும் ஒரு பொருள் வாங்கினா அதுக்கு உண்டான டேக்ஸ் 10 ரூபா டேக்ஸ்னால் 10 ரூபா கட்டுவார். ஒரு நாளைக்கு 1 லட்ச ரூபா சம்பாரிச்சாலும் அந்த பொருளை வாங்கினா அவர் வந்து 10 ரூபா தான் டேக்ஸ் கட்டுவார், சரிங்களா? அதிகமாக சம்பாதிக்கிறவனும் டேக்ஸ் கம்மியாக கட்டுவான், குறைவாக சம்பாதிக்கிறவன் அதிகமான டேக்ஸ் கட்டுவான். இதான் வந்து தேய்வு வீத வரி விதிப்பு முறை. அடுத்து நிறுவன வரி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா விகித வரி விதிப்பு, சரிங்களா? ஒரு பர்சன்டேஜ் போட்டுருவாங்க, அதன்படி கட்டணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாடத்தை சிம்பிளாக முடிச்சிட்டோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது புக் பேக் கொஷினை பார்க்க போகிறோம். முதல்ல பார்க்க போகிறது சரியான விடையை தேர்ந்தெடுத்ததுக்க.
என்னங்கிறத பார்க்கறதுக்கு முன்னால் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவுக்கு லைக் போடாத நண்பர்கள் வீடியோக்கு லைக் போட்டுருங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சரிங்களா? சரி, ஓகே. ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள். இந்தியாவில் உள்ள 3 நிலைகளான அரசுகள். இந்தியாவில் 3 டைப்பான அரசு இருக்குது. என்னென்ன இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? மைய அரசு, அதாவது மத்திய அரசு, மாநில அரசு மற்றும் உள்ளாட்சி. அடுத்து ரெண்டாவது கேள்வி, இந்தியாவில் உள்ள வரிகள் என்னன்னு கேட்டிருக்காங்க. இந்தியாவில் 2 விதமான வரியும் இருக்குது. நேர்முக வரியும் இருக்குது, மறைமுக வரி இருக்குது. அப்போ விடை இரண்டும். மூன்றாவது கேள்வி, வளர்ச்சி கொள்கையில் அரசாங்கத்தின் பங்கு என்ன? அதாவது நாட்டை வளப்படுத்துறதுல அரசாங்கத்துடைய பங்கு என்னன்னு கேட்டிருக்காங்க. பாதுகாப்பு, வெளிநாட்டு கொள்கை, பொருளாதாரத்தை கட்டுப்படுத்துதல், இது எல்லாமே வரும். நான்காவது கேள்வி, இந்தியாவில் தனி நபர்களின் மேல் விதிக்கப்படுகின்ற பொதுவான மற்றும் மிக முக்கியமான வரின்னு பார்த்தீங்கன்னா மத்திய விற்பனை வரி. அடுத்தது அஞ்சாவது கேள்வி, ஒரு நாடு ஒரே மாதிரியான வரி என்பதை எந்த வரி உறுதிப்படுத்துகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பண்டங்கள் மற்றும் பணிகள் மீதான வரி. அடுத்து ஆறாவது கேள்வி, இந்தியாவில் வருமான வரி சட்டம் முதன் முதலில் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. 1860 தான் அறிமுகப்படுத்தப்பட்டது. அடுத்து ஏழாவது கேள்வி, சொத்து உரிமையிலிருந்து பெறப்பட்ட நன்மைகளுக்கு எந்த வரி விதிக்கப்படும்னா சொத்து வரி தான் விதிப்பாங்க. எட்டாவது கேள்வி, கருப்பு பணத்திற்கான காரணங்கள் என கண்டறியப்பட்ட அடையாளங்கள் யாவைன்னா, கருப்பு பணத்துக்கு என்ன காரணம்? பண்டங்களின் பற்றாக்குறை, அதிக வரி போடுறது, கடத்தல், இந்த மூணுமே காரணம்தான். அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. முதல் கேள்வியை பாருங்க. வரி என்பது மாநிலங்களின் பொருளாதார வளர்ச்சிக்காக அரசாங்கத்தால் விதிக்கப்படுகிறது. இரண்டாவது கேள்வி, வரி என்ற வார்த்தை வரி விதிப்பு என்ற சொல்லிலிருந்து பெறப்பட்டது. மூன்றாவது கேள்வி, நேர்முக வரியில் வரியின் சுமையை மற்றவர்களுக்கு மாற்ற முடியாது. நான்காவது கேள்வி, பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி 2017 ஜூலை 1 முதல் நடைமுறைக்கு வந்தது. ஐந்தாவது கேள்வி, வரி நிர்வாகியிடமிருந்து மறைக்கப்பட்ட கணக்கிடப்படாத பணம் கருப்பு பணம் என்று அழைக்கப்படுகிறது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது பார்த்தீங்கன்னா சரியான கூற்றை தேர்ந்தெடுக்கவும். ஜிஎஸ்டி பற்றி கீழ்கண்ட கூற்றுகளில் எது சரியானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? ஜிஎஸ்டி என்பது ஒரு முனை வரி, அதுவே வேட் என்பது பார்த்தீங்கன்னா பல முனை வரி. சரிங்களா? இது சரிதான். ரெண்டாவது பாயிண்ட்டு, இது மத்திய மற்றும் மாநில அரசுகளால் பொருட்கள் மற்றும் சேவைகளுக்கு விதிக்கப்படும் அனைத்து நேரடி வரிகளையும் மாற்றுவதை நோக்கமாக கொண்டுள்ளதுன்னு கொடுத்துருக்காங்க. தப்பு. இது பார்த்தீங்கன்னா மறைமுக வரியை சார்ந்தது. மூன்றாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இது ஜூலை 1, 2017 முதல் நாடு முழுவதும் அமல்படுத்தப்பட்டது. இது கரெக்டு. நான்காவது பாயிண்ட்டு, இது இந்தியாவில் வரி கட்டமைப்பை ஒன்றிணைக்கும். இதுவும் கரெக்டு. அப்போ விடைன்னு பார்த்தீங்கன்னா 1, 3, 4 சரி. அடுத்தது பொறுத்துக கொடுத்துருக்காங்க.
பொறுத்துலாங்களா? வருமான வரி என்பது நேர்முக வரி, ஆயத்தீர்வை வரி என்பது மறைமுக வரி, வேட் என்பது மதிப்பு கூட்டு வரி, GST 2017 July 1 முதல் நடைமுறைக்கு வந்தது, கருப்பு பணம் என்பது கடத்துதல். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாடத்தை ஈஸியாக ரிவிஷன் பார்த்துட்டோம். இதே மாதிரி நிறைய வீடியோ போட்டிருக்கோம். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் லிங்க் இருக்கும் பாருங்கள். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு கிடச்சிரும். எண்டு ஸ்க்ரீனில் அடுத்த வீடியோக்கான லிங்கை வச்சுருக்கேன், மறக்காமல் அதை கிளிக் பண்ணி அந்த வீடியோவையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.